சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
பல கோடிக்கணக்கான மக்கள் மத்தியிலிருந்து அவர்களுக்கிடையே உங்களையும் என்னையும் தெரிந்தெடுத்தவரும் தம்முடைய ஊழியத்திற்காக பிரித்தெடுத்தவருமாயிருக்கிற நம்முடைய பரலோக தகப்பனுடைய பிரசன்னத்திலிருந்து ஊழியத்தை செய்ய வேண்டும், ஊழியம் செய்வதை எப்படி செய்ய வேண்டும் என்பதற்கான மாதிரியை நமக்கு காண்பித்து அந்த அழைப்புக்கு உரிய இடத்துல நம்மை தகுதிப்படுத்தினவராயிருக்கிற இயேசு ராஜாவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்தி, இந்த நாட்களிலே உள்ளார்ந்த சுகம் விடுதலை என்ற இந்த ஊழியம் மிகுந்த தேவை நிறைந்த ஒரு ஊழியமாக இருக்கிறது. சபைகளுக்குள்ளேயும் இதை பார்க்கிறோம், சபைக்கு வெளியே இருக்கிற சமுதாயத்திலேயும் இதை பார்க்கிறோம், வீடுகளிலே இதை பார்க்கிறோம், தனிநபருடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம், குடும்பங்களை பார்க்கிறோம், வாலிபருடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம். இந்த தேவை ஏராளம். இதை யாரோ ஒன்று ரெண்டு பேர் அல்ல, ஆங்காங்கே ஒரு சில அல்ல, ஒரு சில ஊழியங்கள் அல்ல, எல்லாரும் செய்ய வேண்டும். அதை யார் செய்ய முடியும்? யார் இதனுடைய ஆசீர்வாதத்தை அனுபவிக்கிறாங்களோ அவங்க, யார் இந்த அனுபவத்துக்குள்ளே தங்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ அவங்க. நீங்கள் உள்ளார்ந்த சுகத்தை அனுபவிக்கிறீங்கல்ல, நீங்கள் விடுதலை அனுபவிச்சிருக்கிறீங்கல்ல, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உன்னைத்தான் நான் அழைக்கிறேன், உன் வழியாகத்தான் அந்த ஊழியத்தை இன்னும் பல விதத்தில் எல்லா மக்கள் மத்தியிலும் கொண்டு போக வேண்டும் விரும்புகிறேன். அப்போ இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்குள்ளே ஊழியம் என்றால் என்ன, ஊழியக்காரன் என்றால் என்ன, அல்லது ஊழியக்காரி என்றால் என்ன? இதை பலர் எப்படி பார்த்துட்டாங்கன்னா, ஒரு பதவியை போல பார்த்துட்டாங்க. மற்றவங்களோட தாங்க கொஞ்சம் பெரிய ஆட்கள் என்ற ஒரு விதத்தில் பார்க்குறாங்க. இல்லை, ஊழியம் என்றால் வேலை என்ற அர்த்தம், அல்லது ஊழியக்காரன் ஊழியக்காரி என்றால் வேலைக்காரன் வேலைக்காரி என்ற அர்த்தம். அப்போது நமக்கு ஒரு எஜமான் அவர் இருக்கிறார். மற்ற மக்களுக்கு நாம் வேலை செய்யும்படி பணிவிடை செய்யும்படி ஏற்படுத்தப்பட்டிருக்கிறோம். இப்போ ஊழியம் என்ற வார்த்தைக்கு ஆங்கிலத்தில் சொல்லிங்கன்னா மினிஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க. ஊழியக்காரங்களுக்கு மினிஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை உலக பார்வையில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு மதிப்பு மரியாதை. வரும்பொழுதே எல்லாரும் அவங்களுக்கு வணக்கம் செலுத்தணும், சலாம் அடிக்கணும் என்று பார்ப்பாங்கல்ல, பிரைம் மினிஸ்டர்னு சொல்லுவாங்க, சீஃப் மினிஸ்டர்னு சொல்லுவாங்க. இப்படி பலவிதமான மினிஸ்டர் என்று சொல்லப்படுற அந்த காரியத்தை போலவே இன்றைக்கி கிறிஸ்தவத்துக்குள்ளும் இருக்கிற மினிஸ்டர் என்ற வார்த்தை தப்பாக பார்க்கப்பட்டு இது பெருமைக்கும் மேட்டிமைக்கும் மற்றவங்களோட தங்களை பெரியவங்களாக உயர்த்தி பார்க்குற அந்த ஒரு தன்மைக்கும் கொண்டு போயிடுச்சு. அது இல்லை என்பதை நன்றாக புரிந்து கொண்டு, ஆண்டவர் என்னை ஊழியத்திற்கு அழைத்து என்னை ஒரு ஊழியக்காரனாக ஊழியக்காரியாக பார்க்கிறார் என்றால், இதை தேவ ராஜ்யத்துக்காக எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு சிலாக்கியமாக அவருடைய வேலையை செய்கிறதுக்கான ஒரு பொறுப்பில் கர்த்தர் எனக்கு இந்த வேலையை தருகிறார், இந்த வேலையை செய்கிறதுக்கு என்னை அழைத்திருக்கிறார், எனக்கு இந்த வேலையை செய்கிற பொறுப்பை தந்திருக்கிறார். அப்படின்னால அவர் எனக்கு இதுக்குரிய காரியத்தை பொறுப்படுத்தி இதற்குரிய ஊதியத்தை, இதற்குரிய ஆதாயத்தை, இதற்குரிய வருமானத்தை, இதற்குரிய தேவை சந்திக்கிற எல்லாம் அவர் பார்ப்பார். ஆனால் நான் பெருமைக்கோ என்னை அறியாமலே என்னை ஒரு மேட்டிமை எண்ணத்துக்கோ இடம் கொடுக்கக்கூடாது என்பதை முதலாவது புரிந்து கொள்வோமாக. ஊழியத்தை நாம் செய்ய வேண்டும்.
அந்த ஊழியம் என்ற வார்த்தைக்குரிய விளக்கத்தை சொன்னேன். எப்படி செய்ய வேண்டும் என்பதற்கான விளக்கத்தை நாம் பார்க்க வேண்டும். ஊழியம் என்ற வார்த்தை உங்களுக்குள்ள இது எனக்கு வெறும் விசுவாசியாக மாத்திரமல்ல, வெறும் நான் இயேசுவின் பிள்ளை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்ற காரியத்தை மாத்திரமல்ல, நான் தேவனுடைய ஊழியத்தை செய்கிற பொழுது அவர் எனக்கு எஜமானாயிருந்து எனக்கு வேண்டிய எல்லாவற்றையும் நிறைவாய் கொடுப்பார். நான் செய்கிற வேலைக்கு ஏற்ற வேலைக்காரன் கூலிக்கு பாத்திரவானாக இருக்கிறான். அப்போ அப்படிப்பட்ட காரியத்தை அவர் நமக்கு செய்ய போகிறார் என்பதில் சந்தேகம் இல்லை. ஆனால் நான் ஆதாயத்துக்காக, சம்பளத்துக்காக, வருமானத்துக்காக, பணத்துக்காக அல்ல, கர்த்தர் என்னை அழைத்திட்டார், அதை சந்தோஷத்தோடு செய்வேன் சொல்ல தரிசனத்தை கர்த்தர் உங்களுக்கு வைப்பாராக. உயிர்ப்பித்த வல்லமை எங்களுக்குள்ள வைத்து ஊழியத்திற்கு எங்களை அழைத்து பயன்படுத்துவதற்கென்ற சவாலை கொடுத்து எங்களை உற்சாகப்படுத்துகிறவரே, நம்முடைய கரமான நம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து ஊழியம் என்ற வார்த்தை, ஊழியக்காரன் ஊழியக்காரன் என்ற வார்த்தை அது எந்த அர்த்தத்திலே எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நாங்கள் அறிந்து கொண்டு எந்த நாட்களிலும் நாங்கள் பெருமையோடோ மனமேட்டிமைக்குள்ளேயோ அல்லது அகந்தைக்கோ ஆணவத்துக்கோ நாங்கள் இடம் கொடுத்து விடாதபடிக்கு தாழ்மையோடு உம்முடைய வேலையை செய்து மக்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க எங்களை பலப்படுத்தும், பயன்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.